பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன செல்வி, இன்னைக்கு உங்க வீட்ல கோலம் தடபுடலா இருக்கு.
அப்படியா? நீ சொன்னா சரியாதான் இருக்கும்.
அது சரி, என்ன விசேஷம்னு சொல்லு.
சொல்றேன். இந்தா, இந்த முறுக்கு சீடையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லு.
நீ எந்த பலகாரம் செஞ்சாலும் பிரமாதமா இருக்கும். ம், இன்னைக்கும் இந்த முறுக்கும் சீடையும் அருமை. இப்ப சொல்லு.
சொல்றேன். இன்னைக்கு எங்க நாத்தனா வனஜாவ பொண்ணு பார்க்க வாராங்க. எல்லா விஷயமும் ஒத்துப்போச்சு. அநேகமா இன்னைக்கே பேசி முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அட, ரொம்ப ரொம்ப நல்ல செய்திதான். அப்ப நான் கிளம்புறேன், நீ வேலைய பாரு.
அட இரு மரகதம், துணைக்கு நானே உன்னைய கூப்பிட்டுட்டு வரணும்னு இருந்தேன். அதோட அவங்க எல்லாரும் வர இன்னும் நிறைய நேரம் இருக்கு.
அப்ப சரி, ஆனா வனஜா எங்க?
அவ ரமணி வீட்ல இருக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு வருவா.
சரி சரி, எனக்கும் ஏதாச்சும் வேலை இருந்தா கொடு.
வேலையா? ம், பூ வாங்கியிருக்கேன், அதை கட்டுவோமா?
சரி, எடுத்துட்டு வா.
மரகதம், ரெண்டு நாள் முந்தி நான் அனிதா வீட்டுக்கு போயிருந்தேன்.
யாரு, இந்த வடக்கு மாட வீதியில இருந்தாங்களே அவங்களா?
அவங்களே தான்.
எப்படி இருக்காங்க, என்ன செய்யறாங்க?
நல்லாத்தான் இருக்காங்க. அவங்க மகன் இப்ப மீன் பிடிக்கிற தொழில் செய்யறாராம்.
ஆனா அவங்க வீட்ல யாரும் இந்த தொழில்ல இல்லையே, கஷ்டமா இல்லையாமா?
நானும் இதையேத்தான் கேட்டேன். அப்ப அங்க D.பிரபு அவங்க வந்திருந்தாங்க. திருவள்ளூர் மாவட்டம் திருமலை நகரைச் சேர்ந்த இவங்க மீன்பிடி அனுபவங்களை எடுத்து சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா,
நீங்கள் மீன்பிடி தொழில் அப்படிங்கிறத சிறப்பாக செய்துட்ருக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டோம். அதை பற்றி சொல்லுங்களேன். எப்படி உங்களுக்கு அந்த மீன்பிடி தொழிலுங்கிறது எவ்வளோ வருஷமாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க? அதில் ஆரம்பத்துலேருந்து எப்படி மீன் பிடிச்சிட்ருக்கீங்க? இப்போ எப்படி அதில் நிறைய தொழில்நுட்பங்கள்லாம் வந்திருக்கு, அதை பயன்படுத்தி எப்படிலாம் நீங்கள் மீன் பிடிக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அந்த வருஷத்தில் மீன்பிடி தொழிலுக்கு முத முதலையாக என் தந்தையார் மூலமாக தொழிலுக்கு சே போனேன். அப்போது நான் வந்து பதினொன்றாவது படிச்சுட்டு அப்பாவின் உடல்நிலை காரணமாக தொழிலுக்கு ஈடுபட ஆரம்பித்தேன். எல்லாமே எனக்கு அப்பா தான் சொல்லிக் கொடுத்தாரு. தொழிலில் கட்டு மரத்துலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி மரைன் இன்ஜின் போட்டு வச்சு தொழில் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமாக இந்த தொழில் இருக்கேன். இப்போ வந்து இந்த தொழில் எப்படி பண்ணுறேன்னா, முதல் முதல்ல சிறு குறு தொழில் மாதிரி தான். கிட்டத்தட்ட பக்கத்தில் மட்டும்தான் போகுவோம். அந்த கட்டுமரன்றதுனால தண்டு போட்டு தான் போவோம். இப்போது ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே போகிற அளவுக்கு மானியம் கொடுத்து இன்ஜின் வாங்கி ஃபைபர் போட்டு வாங்கி இப்போ தொழில் பண்ணி தொழில் மேம்பட்டுருக்கு எங்களுக்கு இந்த இருபத்தி நாலு வருஷத்தில்.
இப்போ ஆரம்பத்தில் இந்த கட்டுமரத்தில் போயிட்டு மீன் பிடிக்கும்போது எவ்வளோ தூரம் வரைக்கும் போவீங்க? கடலில் எத்தனை மைல் அல்லது எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போவீங்க?
அப்போ வந்து கட்டுமரத்தில் தண்டு போட்டு போகிறதுனால உடல் வலி ஏற்படும், ஷோல்டர் பெயின்லாம் வரும்.
தண்டுனா துடுப்பு.
ஆ, துடுப்பு துடுப்பு போட்டு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே தான் போய் தொழில் பண்ண முடியும்.
ம்.
இப்போது தொழில் வளர்ச்சி ஆனதுனால இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளவே போவோம். ஆழக்கடலாக இருந்தாலும் சரி, தூரமாக தொலைவாக இருந்தாலும் சரி, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் கூட தாராளமாக போய் தொழில் பண்ணிவிட்டு மீண்டு வரோம்.
இப்போ மீன் பிடிக்கிறது அப்படிங்கிறபோது என்ன வகையான மீன்கள்லாம் நீங்கள் பிடிப்பீங்க? என்ன மாதிரி வலையெல்லாம் பயன்படுத்துவீங்க?
ஒவ்வொரு மீன் வகைக்கும் ஒவ்வொரு மீன் வலை வச்சுருக்கோம். அதாவது ஐலாண்டுவாங்க. எங்கள் கிராமத்து அடிப்படையில் ஐலா பேர் காணாங்கத்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வலை வச்சுருக்கோம். பண்ணு வலைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு வலை. வஞ்சிர மீனுக்கு அதுக்கு ஒரு தூண்டில் அமைப்பு இருக்குது, வலையும் ஒன்று இருக்குது, கில்நட்டு வலைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் சின்ன சின்ன சிறு மீன்களுக்கு அதுக்கு ஒரு தனி வலை, நவர வலை. அதாவது ஒரு சில மீன்களுக்கு தேவையான வலை மட்டும் கிடைக்கும். ஆனால் மழைக்காலங்களில் எல்லா வகை மீனும் சேர்ந்து மொத்தமாக கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வலை வச்சுருக்கோம்.
இப்போ வலையெல்லாம் எல்லா வலையும் நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்களா ஒரு தடவை போகும்போது? இல்லை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த பருவநிலையில் இந்த வலையை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கா?
ஆமாம் சார், குறிப்பிட்ட காலங்களில் இந்தந்த வலை தான் எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா எல்லா நேரத்துலையும் எல்லா பருவ காலங்களிலும் எல்லா வகையான மீன் வகை கிடைக்காது.
ம் எந்தெந்த பருவ காலத்தில் என்னென்ன வகையான மீன்கள் கிடைக்குங்க?
இப்போது ஜனவரி டு மார்ச் மாதங்களில் ஐலா மீன் பெரும்பாலும் அதிகமாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது நாங்கள் பண்ணு வலை மட்டும்தான் அதிகமாக உபயோகப்படுத்துவோம். காரணம் என்னென்னா வேறு வேறு மீனோ மீன் வகையோ கிடைக்காது. இப்போ அந்த ஜனவரி டு மார்ச் மாதம் வரைக்கும் கட்டாயம் நாங்கள் ஐலா பண்ணு வலை தான் யூஸ் பண்ணுவோம். அதே வந்து புரட்டாசி மாதங்களில் புரட்டாசி மாதங்களில் தொழில், மழைக்காலங்களில் வஞ்சிர மீன் கிடைக்கும், நண்டு வகை நிறைய கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நேரத்தில் தொழில் எடுத்துகிட்டு போவோம். ஆனால் எல்லா வலையும் ஒரே நேரத்தில் எடுத்துகிட்டு போக மாட்டோம். சீசனுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு வலையை எடுத்துகிட்டு போவோம்.
இந்த சில வலைகள்லாம் இதில் பயன்படுத்தக்கூடாது, இப்போ சின்ன சின்ன மீன்கள்லாம் அகப்படும், அது வந்து பெரிதாக வளர்கிறதுக்கு அது தடைபடும் அப்படிங்கிறதுனால சில வகையான இந்த வலைகள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எப்படிங்க?
ஆமாம் சார், அதாவது சிறிய வகை மீனை நாங்கள் பிடிச்சிட்டோம்னா மறுபடியும் பாதிக்கப்பட போகிறது மீனவ இனம் தான். அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த மாதிரி மிகச்சிறிய குறுகிய மீன்களை நாங்கள் பிடிக்க மாட்டோம். எங்களுக்கு தெரிஞ்சு ஐலா வகையோட முன் நிறுத்திடுவோம். ஏன்னா ஐலான்றது அது அதுக்கு மேலே வளரும் வளராது, அதுக்கு சிறியதாக கிடைக்காது. ஐலாவோட நிறுத்திடுவோம். அந்த சைஸ் தகுந்த மாதிரி மீன் மட்டும்தான் நாங்கள் பிடிப்போம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் அந்த வலையும் பயன்படுத்துவீங்க.
ஆமாம், அது அதுக்கு தகுந்த மாதிரி தான் வலையை நாங்கள் உபயோகப்படுத்துவோம்.
ம் எந்த பருவத்தில் அந்த மாதிரியான அந்த மீன் குஞ்சுகள்லாம் வந்து அதிகமாக இருக்கும், அந்த அது கிடைக்கும்? அப்போ வந்து அந்த மீன்பிடி தடைகாலம் அப்படின்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது
அப்போ எவ்வளோ நாள் நீங்கள் வந்து மீன் பிடிக்க போகாமல் இருப்பீங்க?
சார். இது வந்து இதுக்கு முன்னதாக மார்ச் ஏப்ரல் மாதங்களில் அரசு இதுக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சு நாள் தான் தடைக்காலமாக நிர்ணயிக்கப்பட்டது. இப்போது சமீப காலமாக அறுபது நாள் ஆக்கிட்டாங்க. அறுபது நாளாக நாங்கள் தொழிலுக்கு யாரும் போகிறதில்ல அந்த நேரத்தில் தான். ஏன்னா மீன் வளர்ச்சி உண்டாக்கக்கூடிய நாளங்களில் இந்த மார்ச் ஏப்ரல் டைம் இந்த நாளில் தான். அதனால் இந்த காலத்தில் இப்போது இன்னி வரைக்கும் யாரும் அந்த அளவுக்கு தொழில் பண்ணலை. இதுதான் சரியான மீன் வளரக்கூடிய ஒரு பருவமாக இருக்குது, பருவ காலமாக இருக்குது. இந்த நாளில் போக மாட்டாங்க.
அந்த நாட்களில் உங்களுடைய வாழ்வாதாரம் வருமானத்துக்கு என்ன செய்கிறீங்க?
அதுக்கு தான் கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒரு கோரிக்கையாக வச்சு இதுக்கு முன்னதாகவும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அதாவது எங்களுக்கு கொடுத்தாங்க. கொடுத்து இன்றைக்கி நாங்கள் மேலும் சார் இந்த ஆறாயிரத்தை வச்சு எங்களால் ஒரு அறுபது நாள் எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்தை பெருக்க முடியுன்ற காரணத்தை கேட்டு இப்போ வந்து எட்டாயிரரூபா மாற்றிருக்காங்க. இது ஓரளவுக்கு போதியமான ஒரு பணமாக இருக்குது, உதவி தொகையாக இருக்குது. இப்போது எட்டாயிரரூபா நிர்ணயித்து கொடுத்துட்டாங்க, அரசும் வழங்கிட்டாங்க. இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு போயிட்டுருக்கு.
அந்த காலத்தில் மற்ற இதர வேலைகள்லாம் என்ன செய்வீங்க? இந்த போட்டெல்லாம் சரி பண்ணுறது, மீன் வலைகள்லாம் ரெடி பண்ணுறது, அந்த மாதிரிலாம் எதுவும் செய்வீங்களா? இல்லை?
ஆமாம் சார், ஆமாம் சார், உண்மை. இப்போது இந்த மாதிரி தடை காலங்களில் வீட்டில் இருந்து சும்மா இருக்க மாட்டோம். ஏன்னா அடுத்து அந்த தடை காலம் முடிஞ்சு தொழிலுக்கு போகும்போது நம்மளோட பொருள் கண்டிப்பாக நல்ல முறையில் சீர்படுத்தி வச்சுப்போம். ஏன்னா போனவுடனே திடீர்னு வருமானம் கிடைக்கக்கூடிய தன்மை அதிகமாகும். அப்போ வந்து பழைய பொருளை வச்சு தொழில் பண்ணால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி டைமில் தான் வீட்டில் இருக்கும்போது இன்ஜின் சீர் ரெடி பண்ணுறது, போட்டு ஃபைபர் போட்டு ரெடி பண்ணுறது, வலையை ரெடி பண்ணுறது எல்லாத்தையும் சீர்படுத்தி நாங்கள் வச்சுப்போம். இந்த மாதிரி அதுக்கு தான் எங்களுக்கு கவர்மெண்ட்டு இதுவும் ஒரு நல்ல வாய்ப்பாக எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இப்போ அந்த தொழில்நுட்பங்கள்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்க? அதெல்லாம் பயன்படுத்துகிறீங்களா? அந்த போட்டெலாம் இருக்கு இல்லைங்களா, படகுல நீங்கள் போகிறது அந்த மாதிரியானதெல்லாம்.
ஆ ஆமாம் சார், சொல்லுங்கள். ஆமாம் சார், வளர்ச்சின்றது நிறைய இருக்குது சார், சொல்லிகிட்டே போகலாம். கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொலை தூரத்துக்கு போனோன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஜிபிஎஸ்னு ஒன்று கொடுத்தாங்க, இருக்குது, இன்னி வரைக்கும் கூட இருக்குது. காரணம் என்னென்னா, கடலில் செல்லும்போது அதான் ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார்ன்ற ஒரு பாடலுக்கேற்ப எங்களோட வாழ்வாதாரம் அமைஞ்சிருக்கு. அதனால் இப்போ தொலை தூரத்தில் போகிறோம், ஆழ்கடலில் போகிறோம், வரும்போது இப்போ ஒரு போட்டு பழுதாயிடுது, இன்ஜின் பழுதாயிடுது. நாலு போட்டு மொத்தமாக இருக்கும்போது ஒன்றா வந்துடுவோம், கட்டி போட்டு கூட வட்டிட்டு வந்துடுவாங்க. தனியாக போய் மாட்டிக்கும் போது அந்த இந்த ஜிபிஎஸ் அரசு கொடுத்த ஜிபிஎஸ் கருவி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அங்கேருந்து நாங்கள் வாக்கியில் ஜிபியில் பேசும்போதோ அடுத்தவங்களை தொடர்பு கொள்ளும் போதோ எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குது. இது ரொம்ப பெரிய வளர்ச்சியாக நாங்கள் கருதுகிறோம்.
ஒரு நாளைக்கு போனீங்கன்னா எவ்வளோ மீன் கிடைக்குங்க? எத்தனை கிலோ அந்த மாதிரி கிடைக்கும்?
அது சொல்ல முடியாது சார். காரணம் என்னென்னா, ஒரு நாள் நாங்கள் போவோம், போகும்போது ஒரு பத்து போட்டு ஒன்றா போகிறோன்னா பத்து போட்டுக்குமே நம்ம எதிர்பார்க்குற மாதிரி கிலோ கணக்கிலலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பத்து லிட்டர் டீசல் எடுத்துகிட்டு போகிறோம், ஒரு போட்டுக்கு ஒரு ரெண்டாயிரரூபா கிடைக்கும், ஆயிரரூபா கிடைக்கும், ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும், இல்லை பத்து கிலோ கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு போட்டு டீசல் நஷ்டமாக கூட வருவாங்க. அது சராசரி தான். ஆனால் அந்த ஜனவரி மாதங்களில் தொழில் பண்ணோம்னா அந்த ஐலா டைமில் பத்து போட்டுக்குமே எட்டு போட்டு கம்பல்சரி மீன் கிடைக்கும். அது அந்த டைமில் அதான் நூறு கிலோ கிடைக்கலாம், ஐம்பது கிலோ கிடைக்கலாம், சில டைமில் இரநூறு கிலோ கூட கிடைக்கும். அந்த மீனோட வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால அந்த நாளில் கிடைக்கும்.
இப்போ ஒவ்வொரு குறிப்பிட்ட ஆழத்துலேயும் ஒவ்வொரு வகையான மீன்கள் இருக்குமா?
ஆமாம் சார், ஆமாம். நாலு அஞ்சு மாதத்துக்குள்ளே இந்த ஐலா கிடைச்சிக்கும். அதுக்கப்புறம் தடைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் சார் மீன் மேலே இருந்து கரை இறங்கிட்டு வரும்.
ம்.
அப்படி இறங்கி வரும்போது தான் அது கூட்டம் கூட்டமாக இருக்கும், மாப்புன்னு சொல்லுவாங்க. அது நம்ம கண்ணுக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வலை போடுவோம். அப்போது சூற மீன் கிடைக்கலாம், வஞ்சிர மீன் கிடைக்கலாம், பாறை மீன் கிடைக்கலாம், ஐலா மீன் கிடைக்கலாம், இப்போ மற்ற இதர மீன்களெல்லாம் கிடைக்கும். குறிப்பிட்ட காலங்களில் தான் சார் அதெல்லாம் சீசனுக்கு தகுந்த மாதிரி தான் மீன் கிடைக்கும்.
இந்த ஆழத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ ரொம்ப நெடுந்தூரம் போகும்போது, ஆழமான பகுதிகளெலாம் போகும்போது அங்கே வேறு வகையான மீன்கள்லாம் இருக்கும்.
ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அள தொலை தூரத்தில் போனோம்னா இந்த மாதிரி ஐலா சம்மந்தப்பட்டது கிடைக்கும். இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போகும்போது கோலா மீன் கிடைக்கும், பறவை கோலா அந்த மாதிரி கிடைக்கும். இன்னும் ஆழத்தில் போனால் பெரிய வகை கேரை மீன் கிடைக்கும். தொலை தூரத்தில் போனோம்னா அது வந்து பதினஞ்சில் இன்னும் அதுக்கும் மேற்பட்ட தூரத்தில் கூட போகும். இப்போது அரசு என்ன சொல்லியிருக்குதுன்னா, குறிப்பிட்ட அளவுக்கு மேலே யாரும் போகக்கூடாது, தொலை தூரத்தில் போய் தொழில் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களோட நன்மைக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா திடீர்னு புயல் அடிக்கலாம், திடீர்னு மழை பெய்யலாம், அதனால் தொலை தூரத்தில் போகாமல் உங்களுக்கு தேவைப்பட்ட இடத்துல தொழில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க.
இப்போ அந்த கரையிலேருந்து எந்த நேரத்தில் நீங்கள் புறப்படுவீங்க?
விடியற் காலையில் ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் தொழிலுக்கு புறப்படுவோம் சார். தொழிலுக்கு போகும்போது வீட்டில் இருக்கிற சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம், பாக்ஸ் எடுத்துகிட்டு போவோம், ஜிபிஎஸ், அதாவது எங்களுக்கு தேவையான உபகரணங்கள் எடுத்துகிட்டு போவோம். ஒரு சில டைமில் மீன் கிடைக்கலன்ற பட்சத்தில் மாலை ஆறு மணி ஆகிடும் திரும்பி வர்றதுக்கு. அப்படி இல்லை மீன் கிடைச்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் வந்துடுவோம் சார்.
அதனால் ஒரு நாளில் நீங்கள் போயிட்டு திரும்பி வந்துடுவீங்க.
ஆமாம் சார். எங்களோட ஃபைபர் போட் தொழிலை பொறுத்த வரைக்கும் இப்படி தான்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளே தான் எங்களை தொழில் முடிஞ்சிடும். மற்ற தொழிலெல்லாம் கொஞ்சம் தொலை தூரத்தில் தங்கலெல்லாம் கூட போவாங்க. தங்கலைன்னா ரெண்டு நாள் கடல் மேலே இருக்கிற மாதிரி போவாங்க.
ம்.
அவங்க அரிசி ஸ்டவ்வு எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க அங்கே கடலே போட்டிலே சமைச்சு கூட சாப்பிடுவாங்க. அதுக்கு தனியாக வேறு மாதிரி தொழில் வகை இருக்குது.
ம்.
என்ன
அது அது எதுக்காக அந்த மாதிரி ரெண்டு நாள் தங்கி மீன் பிடிக்கிறது?
அதாவது இப்போ ஸ்ரீஹரிகோட்டா கிட்ட நெருக்கத்தில் போகும்போது வந்து டீசலோட இப்போது ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா டீசல் பிடிச்சிட்டு போவாங்க. இப்போ அவங்க வந்து திரும்பி வந்து போனான்னா ரெண்டாயிரரூபாய்க்கு தங்க கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரரூபா மீன் கிடைச்சா தான் லாபம். இல்லைன்னா அடுத்தடுத்து வந்து போனால் டீசல் நஷ்டமாயிடும். அதனால் அங்கேயே தங்கி அந்த டீசலுக்கு உண்டான வருமானத்தையும் நாலு பேர் போடுறதுக்கு உண்டான வருமானத்தையும் பெருக்கிறதுக்காக அங்கேயே தங்கி மீன் பிடிச்சிட்டு வருவாங்க.
ம். இப்போ மீன் பிடித்த பிறகு அதை வந்து பாதுகாக்கணும் இல்லைங்களா? அந்த தன்மை கெடாமல் அழுகாமல் அந்த மாதிரிலாம் வந்து பாதுகாக்கணும்ல, அதுக்கு என்ன செய்வீங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். அதுக்கு ஐஸ் பாக்ஸ்னு ஒன்று எடுத்துகிட்டு போவோம் சார். அது எடுத்துகிட்டு போயிட்டு அதுலேயே ஐஸ் எடுத்துகிட்டு போவோம். ஐஸ் எடுத்துகிட்டு போகும்போது இப்போ மீன் அதிகமாக கிடைச்சிதுன்னா உடனே திரும்பி வந்துடுவோம். இல்லை கிடைக்கலன்ற பட்சத்தில் இப்போ ஒரு பத்து கிலோ இருபது கிலோ மீன் கிடைக்குதுன்னா அந்த ஐஸ் பாக்ஸுக்குள்ளே குளிர் சாதன பெட்டியில் போட்டு மூடி வச்சிருவோம். மூடி வச்சுட்டு மறுநாள் மறுபடியும் தொழில் இறக்கி அதுக்கப்புறம் மறுபடியும் மீன் கிடைக்கும் போது வருமானத்துக்கு உட்பட்டு கிடைச்சதுன்னா திரும்பி வந்துடுவோம்.
குளிர்சாதன பெட்டியில் போட்டு வைக்கும்போது எத்தனை நாள் வரைக்கும் அது நல்லா இருக்குங்க மீன்?
குறைஞ்சது ஒரு ரெண்டு நாள் தாங்கும் சார்.
ம்.
ரெண்டு நாள் தாராளமாக தாங்கும். கெடவும் கெடாது, ரெண்டு நாளுக்கு மேலே இருக்கவும் மாட்டோம்.
இங்கே கரைக்கு கொண்டு வந்ததும் விற்பனைக்கு வந்து அனுப்பிச்சிருவீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். எடுத்துன்னு வந்து அங்கேயே எடுத்துன்னு வந்து போட்டு நம்ம நார்மல் பாக்ஸில் எடுத்து போட்டு விற்பனைக்கு கொடுத்துருவோம்.
சரி, உங்களுடைய வளர்ச்சியை பற்றி சொல்லுங்கள். இப்போ வந்து கட்டுமரத்துலேருந்து மீன் பிடிச்சிட்ருக்கேன்னு.
ஆமாம் சார், அதை அதை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போது நாங்கள் கட்டு மரத்தில் போகும்போது வந்து கொஞ்சம் தான், மிக குறுகிய வலையை மட்டும் தான் எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா அதிகபட்ச மீன் கிடைச்சா அந்த மரம் ரெண்டு பேருக்கு மேலே தாங்காது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில். இப்போ எப்படின்னா வலையும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு போகிறோம். அந்த வலையை அதிகப்படுத்துறது எங்களோட வளர்ச்சி தான். அப்படி கிடைக்கும் போது இப்போ ஐநூறு கிலோ மீன் கூட தாராளமாக போட்டில் ஏற்றலாம்.
ம்.
அதுக்கு உண்டான போட்டு வச்சுருக்கோம். இப்போது இன்ஜினும் அந்த மரைன் இன்ஜினும் இப்போ வச்சுருக்கோம். இதுவே ஒரு பெரிய வளர்ச்சி தான் எங்களுக்கு. வந்து தேவைப்பட தூரத்துக்கும் போகிறோம், தேவைப்படுற இடத்துல மீனும் போய் கரெக்டாக பிடிக்கிறோம். அதுவும் எங்களுக்கு பெரிய வளர்ச்சி தான். அது மட்டும் இல்லாமல் அப்பா காலத்தில் அவங்க வந்து தவற விட்ட சில வாழ்க்கை வழிமுறைகளை நாங்கள் இப்போது நல்லபடியாக பின்பற்றி வரோம்.
என்னதுங்க?
எப்படின்னா அப்பா காலத்துல எல்லாம் வந்து அத்தனை பேருமே ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி வருமானத்தை சேர்க்கல, சேமிக்கலை, ஒருத்தர் கூட யாருமே சேமிக்கலை. இப்போ நாங்கள் வந்து அவங்கள மாதிரி ஆயிடக்கூடாதுன்றதுக்காக, அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி நம்ம கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக இப்போ வந்து அந்த பழக்கமும் எந்த பழக்கமும் இல்லாமல் பத்து ரூபா கிடைச்சா மூணு ரூபா செலவு பண்ணிவிட்டு அஞ்சு ரூபா செலவு பண்ணிட்டு ஏழு அஞ்சு ரூபா எடுத்து வச்சிருக்கிறோம். இதனால் வருங்கால சந்ததி, அதாவது என் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும்னு தான் எங்களோட ஆசை. நாங்களும் அதை மாதிரி தான் நடந்துகிட்ருக்கோம், இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம்.
மீன் பிடிக்க செல்லும்போது மீன்கள் மட்டும் இல்லாமல் மற்ற கடல்வாழ் உயிரினங்கள், அரிய வகை இனங்கள் அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லைங்களா?
கிடைக்கும் சார், டால்ஃபின்லாம் கிடைக்கும். கிடைக்கும் போது நாங்கள் எடுத்துகிட்டே வரமாட்டோம். ஆமையெல்லாம் பயங்கரமாக கிடைக்கும் சார்.
ம்.
ஆமையெல்லாம் கிடைக்கும் போது வலையெல்லாம் கடிச்சிடும். நாங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டோம். காரணம் என்னென்னா, ஆமை நீங்கள் சொன்னீங்களே அரிய வகை உயிரினம் போது அதை காப்பாற்றணும் பார்ப்போம்.
ம்.
அதை நான் கிடச்சி மறுபடியும் ரிட்டர்ன் கடலில் தான் விட்டுருவோம்.
ம்.
அதை எடுத்துகிட்டு வர்றதோ இல்லை அது இது பண்ணுறதோ யாரும் அது மாதிரி இது வரைக்கும் எங்கள் சமுதாயத்தில் அது மாதிரி யாரும் பண்ணதில்லை.
இந்த கடல் ஆமைகள்லாம் கூட அந்த மாதிரி வளர்த்து அதெல்லாம் அந்த பெருக்கணும், அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில வகையான இதெல்லாம் நீங்கள் பின்பற்றுறீங்க இல்லைங்களா? அது என்ன மாதிரி செய்கிறீங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆமைன்றது பிறந்த இடத்துலையே மறுபடியும் வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரிக்குன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு சில இதில் படிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த ஆமைகளை வந்து மறுபடியும் முட்டை போட்டு அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு புதிய முறையான அணுகுமுறை கையாளும்.
ம்.
முட்டை போடுற இடம் ஒரு பொரிக்கிற இடம் ஒரு இடமா இருந்தால் அது இன்னொரு இடத்துல ஒரு ஆளைப்படுத்தி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணும். அதை மாதிரி தேடி கண்டுபிடிச்சி அந்த முட்டையை எடுத்துன்னு வந்து காக்கா, நண்டு, நாய் நரி கூட அது முட்டையை சாப்பிட்ரும். அதனால் என்ன பண்ணோம், ஒரு தொட்டி மாதிரி வளர்த்து அதில் முட்டையை பதப்படுத்தி அதுலேருந்து கிட்டத்தட்ட அறுபது நாள் ஆகும். அதுக்கப்புறம் தான் அது குஞ்சு பொரித்து வரும்போது மறுபடியும் அதையே காக்கா அது மாதிரி மற்ற விலங்கினங்கள் சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக பிடிச்சி மறுபடியும் கடலை விட்டுருவோம். நீரோட்டத்தை கண்டுபிடிச்சி எங்களை சொன்னதே அந்த ஆமைகள் மட்டும்தான். அதை பேஸ் பண்ணி தான் நாங்களே தொழில் பண்ணோம். எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது. இப்போ அதுவே அந்த இனமே அழிய போகுதுன்ற ஒரு காலகட்டத்தில் நாங்கள் யாரும் அதை அழிஞ்சு போகக்கூடாதுன்றதுக்காக இப்போ மறுபடியும் எங்களால் வந்த உதவியை செஞ்சிட்ருக்கோம்.
கடல் ஆமை முட்டைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? அது என்ன மாதிரி செய்வீங்க?
அதான் மேற்கூரையை மட்டும் அமைக்காமல் சைடு பக்கவாட்டில் மட்டும் சம கூரைங்களை அமைச்சு ஒரு குறிப்பிட்ட ஆழத்தில் புதைச்சிருவோம். புதைக்கும் போது அது முட்டை ஆமை பொறுத்த வரைக்கும் மணல் எவ்வளோ இருந்தாலும் ஆழத்துலேருந்து வந்துடும் குஞ்சு பொரிச்சதுன்னா. அதுக்கப்புறம் அது நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு ஆமை ரெண்டு ஆமை வெளியே வரும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது வளர்க்குற திட்டத்தில் அப்பா இருந்தார், எனக்கு சொல்லி கொடுத்தது. அவர் வந்து கூட்டின்னு வந்து எங்களை மாதிரி ஆளுங்களை கூட்டின்னு வந்து அதை பிடிச்சி அப்படியே பக்கத்தில் அதை கடலோரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் தள்ளி தான் அது அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்.
ம்.
ஏன்னா அது ஊர் பக்கத்தில் வச்சோம்னா அது ஊருக்குள்ளே சென்றும். அது ஆமையை பொறுத்த வரைக்கும் அது மேய்ஞ்சிட்டு போகும்போது எந்த பக்கமும் போயிடும்.
ம் ம்.
இதை வந்து இப்படி கொண்டாடணுன்றதுக்காக ஒரு நூறு மீட்ரு இரநூறு மீட்டர் தள்ளி தான் வைப்போம். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து போய் நாங்களே பிடிச்சி கடலில் விட்டுருவோம்.
இப்போ உங்களுக்கு இப்போது இந்த தொழில்நுட்பங்கள், மீன் பிடிக்கிறதுல என்னென்ன தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு, அதுக்கு ஆலோசனைகள் அதெல்லாம் வேணும்னா எங்கே அணுகுவீங்க, யார்கிட்ட கேட்பீங்க?
இந்த தொழில்நுட்பத்தை பற்றி சொல்கிறதுக்கு எங்களை ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது சார். அவங்க தான் எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. புயல் மழை காலங்களில் தொழிலுக்கு செல்லக்கூடாதுன்றது ஒரு முன்னறிவிப்பு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு உபயோகமான திட்டங்கள் சில பல இருக்குதுன்னு அவங்க தான் சொல்லுவாங்க. இப்போது தொழிலுக்கு போகிறோம், புயல் மழையில் பாதிக்கப்பட்டுட்டோம், அந்த நேரத்தில் போட்டு இன்ஜின் பழுது அடையுது, அதுக்கு போட்டில் மெம்பர் பண்ணி இன்சூரன்ஸ் போட்டு எங்களுக்கு அதுக்கு ஒரு உதவித்தொகை வழங்குறதுக்கு ஒரு திட்டம் சொல்லுவாங்க. அதுவும் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலம் தான் சொல்லுவாங்க. எந்த ஒரு அறிவிப்பாக இருந்தாலும் எங்களுக்கு முழுக்க முழுக்க ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலிமா தான் எங்களுக்கு ஒரு அறிவிப்பு வரும். அவங்க தான் எங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. இப்போ ஸ்ரீஹரிகோட்டாவில் இந்த ராக்கெட் விடும்போது கூட தொழிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பு வந்துடும். அன்றைக்கி ரெண்டு நாள் தொழிலுக்கு போக மாட்டோம். ஏன்னா மக்களோட பாதுகாப்பு முக்கியம்னு நினைக்கிறது தான் ஒரு அரசாங்க நோக்கம். அதை தான் முதல்ல எங்களுக்கு அறிவிப்பாங்க.
இந்த தொழில்நுட்பங்கள்லாம் மீன்வள கல்லூரியில் அந்த மாதிரிலாம் கேட்டு தெரிஞ்சுக்குவீங்களா? என்ன
ஆ சொல்லுவாங்க சார். அவங்களும் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை இல்லை இருமுறை வந்து நிறையா கேம்ப்பு நடத்தி விழிப்புணர்வு மாதிரி நடத்துவாங்க. இப்போ சமீப காலத்தில் கூட மீனவ ஆராய்ச்சி மற்றும் கல்லூரியிலேருந்து வந்து நடத்தி எங்களுக்கு சில பல கருத்துக்கள், மீன் இனத்தை பற்றி, மீன் வளர்ப்பை பற்றி எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
அதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு.
ரொம்ப ரொம்ப சார், ரொம்ப ரொம்ப நம்ம பயனுள்ளதாக இருக்கும். எங்க ஏன்னா தெரியாத விஷயத்த தெரிஞ்சவங்க சொல்லும் போது கேட்டுக்கிறது நம்மளுக்கு மீனவ சமுதாயத்தோட கடமை. இப்போ அவங்க சொல்கிறது எங்களுக்கு மிக நன்மையாக ஒரு இருக்குது.
வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்னோட இந்த இருபத்தி நாலு வருஷம் மீனவ வாழ்வாதாரத்தை சொல்கிறேன். இது வரைக்கும் எப்படியோ நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க, தொழில் பண்ணாங்க. இப்போதைக்கு யாரும் அந்த மாதிரி முன்னோர்கள் மாதிரியே தொழில் பண்ணலாம், ஆனால் அவங்கள மாதிரியே வாழ்ந்து மறைஞ்சிடக்கூடாதுன்றது தான் என்னோட கருத்து. இப்போது ஆராய்ச்சியும் நாகரிகமும் படு பயங்கரமாக வளருது. இந்த வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி மீனவ சமுதாயத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிறது தான் என்னோட ஆசை. ஊரில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினா கூட இதை மாதிரி தான் நான் பேசுவேன், இதை மாதிரி தான் சொல்லுவேன். படிங்க, படித்து மேலே வாங்க, மீனவ கல்லூரி நிறையவே இருக்குது, நம்ம சமுதாய அடிப்படையில் கல்லூரிகள் இருக்குது, படிங்க, நல்லா பேரெடுங்க, இதை ஒரு முன்மாதிரி எடுத்து படிங்கன்னு சொல்லிட்டு இப்போது பசங்களுக்கு விழிப்புணர்வு மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம்.
திருவள்ளூர் மாவட்டம் திருமலைநகர் D.பிரபு அவங்க சொன்ன மீன்பிடி அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு?
எந்தெந்த பருவத்துல என்னென்ன மீன்கள் கிடைக்கும், அதுக்கான வலை முதல் தேவைப்படும் உபகரணங்கள் பத்தியும் தெளிவா எடுத்து சொன்னாங்க.
புது தொழில்நுட்பங்கள் எப்படி உதவியா இருக்குன்னு சொன்னாரே. மொத்தத்துல மீனவங்களோட தொழிலை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது.
உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
அடுத்ததா வேளாண் செய்திகள்ல உயர் விளைச்சல் தரும் கோஎட்டு துவரை ரகம், அதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். துவரை தென்னிந்தியாவில் பயிரிடப்படும் ஒரு முக்கியமான பயறு வகை பயிராகும். தானிய பயிர்களை விட மூன்று மடங்கு அதிகம் புரதம் கொண்ட பயறு வகைகளில் துவரை தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்று பதினான்கு ஹெக்டரில் சாகுபடி செய்யப்பட்டு ஐம்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஆறு டன் உற்பத்தி செய்யப்படுகின்றது. அதிக விளைச்சல், நோய் எதிர்ப்பு, பூச்சிகளின் தாக்குதலை தாங்கி வளரக்கூடிய உயர் விளைச்சல் ரகமான கோ எட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏற்றத்தக்க வகையில் வெளியிடப்பட்டுள்ளது. நூற்றி எழுபது முதல் நூற்றி எண்பது நாட்களில் விளைச்சல் கொடுக்கக்கூடிய இந்த ரகம் ஆடிப்பட்டத்திற்கு ஏற்றதாகும். இந்த ரகம் சராசரியாக மானாவாரியில் ஓரு ஹெக்டருக்கு ஆயிரத்து அறுநூறு கிலோ மற்றும் இரவையில் ஆயிரத்து எண்ணூறு கிலோ தானிய விளைச்சல் தரவல்லது. இது தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏற்ற உயர் விளைச்சல் ரகமாகும். இதன் சிறப்பியல்புகள்தான் என்ன? கோ ஆறை விட பதினாறு சதவிகிதமும் வம்பன் இரண்டை விட பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவிகிதமும் கூடுதல் விளைச்சல் தரவல்லது. நீண்ட வயதுடையது, அதாவது நூற்றி எழுபது முதல் நூற்றி எண்பது நாட்கள். திரட்சியான விதைகள் பத்து புள்ளி இரண்டு முதல் பதினொன்று புள்ளி நான்கு கிலோ வரை நூறு மணிகள். அதிக அளவு புரதச்சத்து உள்ளது, இருபத்தி மூன்று சதவிகிதம். மலட்டுத்தன்மை மற்றும் வேரழுகல் நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. மிகவும் சக்தியுடையது. பச்சை காய்ப்புழு மற்றும் புள்ளி காய்ப்புழுக்களுக்கு மிதமான எதிர்ப்புத்தன்மையுடையது. இந்த பயிரை பயிரிட முதலில் நிலத்தை மூன்று முதல் நான்கு முறை புழுதிப்பட நன்கு உழ வேண்டும். கடைசி உழவின் போது ஓர் ஏக்கருக்கு ஐந்து டன் தொழு உரம் அல்லது மக்கிய நார் உரம் இட்டு பின்பு முகடு வரப்பு தயாரிக்க வேண்டும். தேவையான விதை அளவு ஒரு ஏக்கருக்கு நான்கு கிலோ. அதிக வளமான மண் எனில் நூற்றி இருபதுக்கு முப்பது சென்டிமீட்டரும் குறைந்த வளமான மண் எனில் தொண்ணூறுக்கு முப்பது சென்டிமீட்டரும் இடைவெளி விட வேண்டும். ஒரு கிலோ விதையுடன் ட்ரைகோடர்மா விரிடி நான்கு கிராம் அல்லது சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் பத்து கிராம் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து ரைசோபியம் சிபிஆர் ஒன்பது ஒரு பாக்கெட் ஒரு ஹெக்டருக்கு, பாஸ்போபாக்டீரியா ஒரு பாக்கெட் மற்றும் பிஜிபிஆர் ஒரு பாக்கெட் நுண்ணுயிர் உரத்துடன் கஞ்சி கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விதைப்பதற்கு முன் அடியுரமாக மானாவாரியில் ஐந்து கிலோ தழைச்சத்து, பத்து கிலோ மணிச்சத்து, ஐந்து கிலோ சாம்பல் சத்து, நான்கு கிலோ கந்தகச்சத்து இட வேண்டும். அதேபோல் இரவையில் பத்து கிலோ தழைச்சத்து, இருபது கிலோ மணிச்சத்து, பத்து கிலோ சாம்பல் சத்து, எட்டு கிலோ கந்தகச்சத்து இட வேண்டும். மணிச்சத்தை சூப்பர் பாஸ்பேட் உரம் மூலம் இடவில்லை எனில் ஜிப்சம் மூலமாக கந்தகத்தை இடலாம். இரவை பயிருக்கு விதைத்தவுடன் நீர் பாய்ச்ச வேண்டும். மூன்று நாட்கள் கழித்து உயிர் தண்ணீர் அவசியம் காட்ட வேண்டும். பிறகு மண்ணின் தன்மைக்கேற்ப நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். இதில் ஏற்படும் களைகளை கட்டுப்படுத்த ஓர் ஏக்கருக்கு பெண்டிமெத்தலின் முப்பது சதவிகிதம் ஈசி என்ற களைக்கொல்லி மருந்தை ஒரு லிட்டர் அளவில் விதைத்த மூன்றாம் நாள் தெளிக்க வேண்டும். களைக்கொல்லி தெளிக்கும் போது மண்ணில் தகுந்த ஈரப்பதம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாடு மேற்கொள்ள ஐம்பது சதவிகிதம் பூ மொட்டுக்கள் இருக்கும் தருணத்தில் ஏக்கருக்கு அறுபது மில்லி லிட்டர் குளோரன்ட்ரோனிலிப்ரோல் மருந்தை தெளிக்க வேண்டும். பூக்கும் தருணத்தில் ஏக்கருக்கு ஐம்பது மில்லி லிட்டர் ஃப்ளூபெண்டியமைடு தெளிக்க வேண்டும். காய் பிடிக்கும் தருணத்தில் ஏக்கருக்கு நானூறு மில்லி லிட்டர் டைமெத்தோயேட் மருந்தை தெளிக்க வேண்டும். இந்த பயிரில் மலட்டு தேமல் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. அவ்வாறு பாதிக்கப்பட்ட செடிகளை அப்புறப்படுத்த வேண்டும். ஃபினோசோகுயின் மருந்தை ஓர் ஏக்கருக்கு இருநூறு மில்லி லிட்டர் என்ற அளவில் நோயின் அறிகுறிகள் தென்பட்டவுடன் தெளிக்க வேண்டும். வாடல் மற்றும் வேர் அழுகல் நோய் ஏற்படலாம். ஒரு லிட்டர் நீருக்கு ஒரு கிராம் கார்பன்டசிம் கலந்து பாதிக்கப்பட்ட வேர்பாகத்தில் ஊற்ற வேண்டும். எண்பது சதவீத காய்கள் முற்றியவுடன் பயிரை அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்த துவரை செடிகளை ஓரிரு நாட்களில் அடுக்கி வைத்து பின் காய வைத்து தட்டி எடுக்க வேண்டும். அறுவடை செய்து பிரித்தெடுத்த விதைகளை பத்து சதவிகித ஈரப்பதத்திற்கு வரும் வரை காய வைக்க வேண்டும். வண்டுகள் தாக்காமல் இருக்க நூறு கிலோ விதையுடன் ஒரு கிலோ வேப்ப எண்ணெய் அல்லது ஊக்குவிக்கப்பட்ட களிமண் கலந்து சேமிக்க வேண்டும். இதன் விளைச்சல் இரவையில் ஆயிரத்து எண்ணூறு கிலோ ஒரு ஹெக்டருக்கும் மானாவாரியில் ஆயிரத்து அறுநூறு கிலோ ஒரு ஹெக்டருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இங்கு கூறிய அனைத்து தொழில்நுட்ப முறைகளையும் கையாண்டு கோ எட்டு ரகத்தை விவசாய பெருமக்கள் பயிரிடும்போது அதிக விளைச்சலையும் நிரந்தர வருமானத்தையும் பெறலாம். மேலும் தகவல்களுக்கு பேராசிரியர் மற்றும் தலைவர், பயறு வகைத்துறை, பயிர் இனப்பெருக்கம் மற்றும் மரபியல் மையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோயமுத்தூர் ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று என்ற முகவரியில் தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு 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 நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது எட்டு. என்ன மரகதம், உயர் விளைச்சல் தரும் கோ எட்டு துவரை ரகம் பத்தி எல்லா விவரங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்ல?
ஆமா, துவரையில அதிக விளைச்சல் எடுக்க இந்த ரகத்தை அவசியம் பயன்படுத்தணும்.
இந்த கோ எட்டு ரகத்தோட சிறப்புகளை கேட்கும்போது இந்த பயிரைத்தானே தேர்வு செய்ய தோணும்.
தவிர இந்த பயிருக்கான உழவு முறைகளையும் தெளிவா எடுத்து சொன்னாங்களே.
சரியா சொன்ன மரகதம்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறன்னே உனக்காக ஒரு செய்தி. வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும், வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும், ஒட்டுண்ணியும் கட்டணும் வேப்பெண்ணையும் தெளிக்கணும், ஒட்டுண்ணியும் கட்டணும் வேப்பெண்ணையும் தெளிக்கணும், விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும், விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி சோலைக்குயில் பாடுறேன்.
இதோ வனஜாவே வந்தாச்சு. முகமெல்லாம் பாரு, கல்யாண கலை தான் தெரியுதே.
பண்டையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி வி உஷா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.